இந்த சடங்கு, சம்பிரதாயம், வழிபாடு, வேண்டுதலை என்ற பேர்ல நடக்கிற இந்த உயிர் பலிகளை நினைக்கும் போது உண்மையிலேயே மிகவும் ரொம்ப வருத்தமாகவும் கவலையாகவும், இந்த மக்கள் ஏன் இப்படி மூடத்தனத்தினாலையும் இப்படி தெய்வ வழிபாடு என்ற பேர்ல உயிர் பலிக்கு உயிரை விடுறாங்க என்று நினைக்கும் போது மிகவும் வருத்தமாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த தீமிதி விழா, அலகு குத்துதல், இது போன்ற தன்னைத்தானே வருத்திக்கிட்டு இது போன்ற நேர்த்தி கடன்களை செய்வதனால பல பேர் வந்து உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. அப்படி உயிரிழக்கும் போது இது குறித்து யாரு எந்த ஒரு கண்டனம் தெரிவிக்கிறதோ அல்லது அவர்களை இந்த உயிரிழப்பை எப்படி தடுப்பது என்று குறித்தோ இதுவரைக்கும் யாரு எந்த ஒரு பேச்சும் பேசுவதில்லை. ஒரு சிலர் முற்போக்காளர்கள் மட்டும் இது குறித்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்ன எடுத்தோன்னே இப்படி பேசிட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா? உண்மையிலேயே எனக்கு அந்த அளவுக்கு வேதனையா இருக்கு. இந்த ஒரு காணொலியை நான் காட்டினா அதை பார்த்தா உண்மையிலேயே நீங்களும் வந்துட்டு வேதனைப்படுவீங்க. இப்படிலாம் அனாமத்தா போய் உயிர் பலியாகுது, இப்படிலாம் சாகுறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது யாரா இருந்தாலும் வேதனைப்படத்தான் செய்வாங்க. அந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். பாருங்க, என்ன எங்க நடந்ததுன்னா, கடந்த 10ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்துல தீமிதி விழா நடந்திருக்குது. அந்த தீமிதி விழாவுல ஒருத்தர் வந்துட்டு தீயில இறங்கி இருக்காங்க. இறங்கின உடனே தடுமாறி விழுந்துட்டாங்க. விழுந்தவர் என்ன ஆனாருன்னு பாருங்க. பாருங்க எப்படி விழறாங்க
தீமிதி சடங்கின் போது தீயில் விழுந்தவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி பலியானார்.
பார்க்கும்போதே
ராமநாதபுரம் அருகே குயவன்குடியில் உள்ள சுப்பையா கோவில் திருவிழாவில் தீமிதி சடங்கு கடந்த 10ஆம் தேதி நடைபெற்றது. இந்த சடங்கின் போது அந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தீயில் விழுந்தார். உடலில் தீக்காயங்கள் ஏற்பட்ட நிலையில் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
பாத்தீங்களா? இந்த தீயில விழறவங்களை மீட்பதற்கு அந்த பாதுகாப்பு உடையை அணிந்தபடி வீரர்கள் அங்க இருக்காங்க. விழுந்த உடனே மீட்டு எடுத்துட்டு போய் மருத்துவமனையில வந்து சேர்த்து அவசர சிகிச்சையும் கொடுத்துருக்காங்க. சிகிச்சை கொடுத்து உடனே அடுத்த நாளே அவர் வந்து உயிர் இழந்துட்டாரு. தீ வந்துட்டு ஃபுல்லா நெருப்பு நிறைய இருக்கு, அனலா தக தகன்னு கொதிச்சிட்டு இருக்கு. அதுல வந்து என்னதான் வேண்டுதலை வச்சு போய் தீ மிதிச்சாலும் நெருப்புன்னா சுடத்தான் செய்யும். இதுதான் விஞ்ஞானம். இதை புரிஞ்சிக்காதவங்க கடவுளுக்கு வேண்டிச்சு, ஏன் கடவுளுக்கு வேண்டிட்டா கடவுள் காப்பாத்தணும் இல்லையா? ஏன் விழுந்து சாவுறாங்க? அதை கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? இந்த மாதிரிதான் பல விஷயங்கள்ல. அதுக்கு போன வாரம் ஒரு கம்பியை பழுக்க காய்ச்சி அந்த நல்ல கம்பியை வந்து பழுத்து போயிடுச்சு. அந்த கம்பியை வந்து கையால பிடிக்கிறாங்க.
பிடிச்சிட்டு கையால நீவுறாங்க. பிடிக்கவெல்லாம் இல்லை, கையால நீவிட்டு உடனே எடுத்துடுறாங்க. எடுத்தோன்னே அந்த கையில வந்து தண்ணியை ஊத்தி அந்த ஹீட்டை வந்து தணிக்கிறாங்க. ஏன் அப்படியே பிடிக்கலாம்ல? அவங்களுக்கு அவ்வளவு தைரியம் இருந்தா அந்த கம்பியை பழுக்கு காய்ச்சின கம்பியை பிடிக்கலாம்ல, கடவுள் காப்பாத்தும்ல. ஏன் இந்த மாதிரி பண்றாங்க? அது உடனே ஏன் எடுக்கணும்? எடுத்தோடனே ஏன் தண்ணியை ஊத்தி அந்த ஹீட்டை வந்து தணிக்கணும்? அப்போ அதை தொடர்ந்து பிடிச்சாக்க கை வெந்து போகும், தீயில மிதிச்சா செத்து போயிடுவாங்க அப்படின்னு தெரியுது இல்ல. தீ மிதிச்சா அந்த சூடு தாங்காதுங்கிறதுனால தான் ஓடி வராங்க. ஓடி வந்து கீழே விழுந்துடுறாங்க. போன வாரம் இதே தீமிதி விழாவில தான் நாமக்கல்ல 6 மாச குழந்தைய தூக்கிக்கிட்டு ஒருத்தர் ஓடி வர்றாரு. ஓடி வரும்போது அப்படியே குழந்தையோட போட்டு நல்ல வேளை தீயில விழுல, தீயை தாண்டி வந்து விழுந்துடுறாரு, கீழே விழுந்துட்டாரு. அதை வந்து அங்க இருந்தவங்களாம் மீட்டு கொண்டுட்டு போய் அவரை வந்து காப்பாத்திட்டாங்க. இந்த வீடியோல விழுந்தவர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல அவரை வந்து காப்பாற்ற முடியல, இறந்துட்டாரு. இப்படி அனாமத்தா நான் ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு மருத்துவர்கள்லாம் வந்து ஒரு அவசர சிகிச்சை பண்ணும்போதோ விஷம் குடிச்சிட்டாவோ எவ்வளவு போராடி அந்த உயிரை காப்பாத்துறாங்க. இப்படி எதுக்குமே இல்லாம யாருக்கும் எந்த ஒரு பயனும் இல்லாம இந்த தீமிதின்றது யாரு கொண்டுட்டு வந்தாங்க, எப்படி கொண்டுட்டு வந்தாங்க, அதனால என்ன பயன், என்ன நன்மை இருக்கு, இது கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தாங்களா? அப்படியே கடவுள் வழிபாடு என்று சொல்லி இது வந்து பல நூறு ஆண்டுகளாக பின்பற்றப்படுகிறது. அந்த அலகு குத்துதல், தீமிதி, அக்னி சட்டம் ஏந்துவது, இதெல்லாம் பல நூறு ஆண்டுகளாக கடவுள் வழிபாடு என்ற பேர்ல மனிதன் தன்னைத்தானே மக்கள் வந்து வருத்திக்கிட்டு இந்த மாதிரிலாம் வேண்டுதலை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி செய்யும்போது பல உயிர்கள் வந்து பல பேர் வந்து இறந்துடுறாங்க. இந்த உயிரிழப்புகள் குறித்து ஒருத்தர் கூட இது வரைக்கும் கண்டனம் தெரிவிக்கவே இல்லை. ஒரு கட்சிகள் கூட இந்த மாதிரி மக்கள் வந்து உயிரிழப்பு ஆயிட்டு இருக்குது, இந்த கட்சிகள் இதுக்கு ஏன் இப்ப கேள்வி கேட்கலாம்ல, ஏன் அரசாங்கம் வந்து இதை தடுக்கல, ஏன் கேட்கல என்று சொல்லி இப்ப ஏதாவது ஒரு கட்சி குரல் கொடுத்ததா? இப்படி மக்கள் உயிர் இழந்துட்டு இருக்காங்க, ஏன் அரசாங்கம் கேட்கல என்று சொல்லி ஒரு கட்சியாவது கேள்வி கேட்டதா? இந்த இந்து மதத்தை சார்ந்தவர்கள், இந்து மத பாதுகாவலர்கள், பிஜேபிக்காரங்க யாராவது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எப்பயாவது குரல் கொடுத்துருக்காங்களா, கேள்வி கேட்டிருக்காங்களா? இந்த மேல்பாரி, விழுப்புரம் மாவட்டம் மேல்பாரி கிராமத்துல தாழ்த்தப்பட்ட மக்களை உள்ள விட மாட்டேன்றாங்க. அதை குறித்து இந்த பிஜேபி இந்துக்களோட காவலர், நான் தான் இந்து மதத்தை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கிற பிஜேபியில இருந்து யாராவது இது வரைக்கும் ஒரு குரல் கொடுத்தாங்களா? ஏன் இதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க? இப்படி மக்கள் வந்து அனாமத்தா யாருக்கும் பயன் இல்லாம காட்டுமிராண்டி காலத்துலதான் இந்த மாதிரிலாம் வந்துட்டு கடவுள் வழிபாடு என்று சொல்லி தன்னைத்தானே வருத்திக்கிட்டாங்க. இப்பதான் நாகரிகம் மாறி போயிருச்சு, எல்லாமே மாற்றத்துக்கு உட்பட்டது தானே. கொஞ்சம் மாத்தி யோசிக்கலாமே மக்கள். இதனால நமக்கு என்ன நன்மை ஏற்பட போகுது, இதை செய்யலைன்னா என்ன தீமை ஏற்பட போகுது, நமக்கு நல்லதை மட்டும் செஞ்சுக்கலாம் என்று மாத்தி யோசிச்சு சிந்திக்கலாமே. சிந்திச்சு காலத்துக்கு ஏற்றாற் போல எது நல்லது கெட்டது என்று சிந்திச்சு செயல்படலாமே. ஏன் இதை மக்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க? இப்போ வந்து அப்போ அந்த காலத்துல வந்து பின் கோசம் வச்சு புடவை கட்டிட்டு இருந்தோம். இப்ப மாத்தி இப்ப மாடர்ன்னா சாரியே மாடலா மாறிடுச்சு. சுடிதார் அணியிறோம், ஜீன்ஸ் அணியிறோம், இப்படி நவநாகரிக காலத்துக்கு வந்துட்டோம். அதே போல டெக்னாலஜி, செல்போனை பயன்படுத்துகிறோம். அப்போல்லாம் செல்போனே கிடையாது, இப்போ செல்போனை பயன்படுத்துகிறோம். எவ்வளவோ டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. கணினியை பயன்படுத்துகிறோம், டிவி, இந்த மாதிரி அறிவியல் கண்டுபிடிப்புகளை நம்ம மக்கள் நம்ம வாழ்க்கை மேம்பாட்டுக்காக நம்ம வந்து கண்டுபிடிச்சு அதை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனா இந்த மூட பழக்க வழக்கங்களை யார் கண்டுபிடிச்சது? எதுக்காக இதை வந்து கொண்டுட்டு வந்து நம்ம மேல திணிச்சாங்க? அப்படியே திணிச்சாலும் இதை செயல்படுத்துற மக்களுக்கு அறிவு, பகுத்தறிவுன்றது வேண்டாமா? இதை வந்து சொல்லி கொடுக்க வேண்டாமா? இந்த மாதிரி மக்களை மூடத்தனமாவே முட்டாளாகவே வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் இந்த பார்ப்பனர்கள்லாம் கண்டுபிடிச்ச யுக்தி தான் இந்த வழிபாட்டு முறைகள்லாம். எப்பயுமே பாப்பா வந்துட்டு அவன் வந்து அழகு குத்துறதோ இந்த கூழு ஊத்துறதோ அல்லது இந்த மாதிரி தீ மிதிக்கிறதோ அவன் எதையுமே செய்ய மாட்டான். இதை வந்து சாதாரண இந்த சூத்திர மக்கள் என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மேல இந்த இதெல்லாம் அவங்கள நம்ப வச்சு ஏமாத்தி முட்டாளாக்கி அவங்கள இந்த மாதிரி சடங்குகள்லாம் செய்ய வச்சுட்டு பாப்பா வந்து அவன் வந்து உயர்ந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நம்ம தலைமையில ஏறி உட்காந்துக்கிட்டு நம்மளை வந்து ஆட்டு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான். இதை கூட புரிஞ்சிக்காம யாரோ எப்பயோ பாப்பாவே இல்லை, வேற யாரோ எப்பயோ ஒருத்தர் கற்பிச்சாங்க, இதுக்கும் அறிவியலுக்கு என்ன சம்பந்தம், இது ஒரு முட்டாள்தனம் என்று புரியலையா, இதை ஒரு அரசாங்கம் ஏன் கட்டுப்படுத்தலை என்று கேட்கலாம். இப்ப சென்ற வாரம் கவர்னர் மதுரையில தியாகராஜர் கல்லூரியில போய் பரிசளிப்பு விழாவுல போய் கலந்துக்கிட்டு பேசினாரு. இளைஞர்கள்லாம் வந்துட்டு இந்து மதத்தை காப்பாத்த போராடணும் என்று சொல்லி வன்முறையை தூண்டும் விதமாக பேசினதோடு மட்டும் இல்லாம அங்க போய் இளைஞர்களுக்கு மத்தியில ஸ்ரீராம் ஜெயம் சொல்லுங்க என்று சொல்லி அந்த ஸ்ரீராம் ஜெயம் கோஷத்தை வந்து முழக்கமிட்டாரு. அப்போ இந்த மாதிரி இந்து மத அந்த மூட பழக்க வழக்கங்களை மக்கள் மத்தியில மாணவர்கள் மத்தியில திணிக்கிறத இந்த பிஜேபி கட்சியை சார்ந்த அந்த தலைவர்கள் அரசாங்கத்தின் மூலமா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து வட மாநிலத்துல மிகவும் பெரிதுமாக பரவி இருக்கு. அதே போலதான் இந்த அதுக்கு ஆளுநருக்கு பதில் கொடுக்கும் விதமாக நம்ம முதல்வர் இந்த மாதிரி மூட பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிச்சு துணைவேந்தர்கள் கலந்துரையாடல் கூட்டத்துல பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருனாக்க, ஆசிரியர்கள் மாணவர்கள் மத்தியில அறிவியல் சார்ந்த கருத்துக்களை மட்டும்தான் பேச முடியும், பகுத்தறிவோடு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுங்க, அறிவியலுக்கு முரணான கட்டுக்கதைகளை எதையும் சொல்லி கொடுக்காதீங்க மாணவர்களுக்கு. அது மட்டும் இல்ல, பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வுகளை மாணவர்களிடம் சொல்லி கொடுக்காதீங்க, பகுத்தறிவோடு மாணவர்களை வளர்க்கறதுக்கு ஆசிரியர்கள் வந்துட்டு ஆசிரியர்களும் நல்ல புரிந்துணர்வோடு மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்கணும் என்று சொல்லி ஆசிரியர்களுக்கும் ஆலோசனை வழங்கினதோடு மட்டுமல்லாம இந்த RN Ravi அது மதுரையில போய் பேசினார் இல்லையா, சொல்லாம ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. அவர் வந்து மதத்தை காப்பாத்துறதுக்கு மாணவர்கள் போராடணும்னு சொன்னாரு. இங்க இவர் வந்துட்டு ஆசிரியர்கள் வந்து மாணவர்கள்ட்ட பகுத்தறிவு கருத்துக்களை மட்டும் சொல்லிக் கொடுங்க என்று சொல்லிட்டு இருக்காரு. ஒரு அரசாங்கத்தோட தலைமை அமைச்சராக இருந்து கொண்டு அறிவுரைகளை வழங்குறாரு. அது மட்டும் இல்ல, அவர் எடுக்கக்கூடிய திட்டங்கள் சட்டங்கள் எல்லாமே பகுத்தறிவு சார்ந்த மக்களுக்கு நன்மை பயக்கும் திட்டங்களாகத்தான் கொண்டுகிட்டு வந்துகிட்டு இருக்காரு ஒரு அரசாங்கம். இன்னும் நம்ம முதல்வர் அவர்கள் சொன்னது போல கல்லூரிகள்லையும் மாணவர்கள்ட்டையும் பகுத்தறிவு கருத்துக்களை, அறம் சார்ந்த கருத்துக்களை சொல்லி கொடுத்தா அடுத்த தலைமுறையாவது இது மாதிரி மூட பழக்க வழக்கங்கள்ல இருந்து விடுபட்டு அடுத்த தலைமுறையாவது நல்ல ஒரு அறிவு சார்ந்த அறிவு மிக்க இளைஞர்களை உருவாக்கினால் அடுத்த தலைமுறைக்கு நம்ம ஒரு நல்ல வழிகாட்டுதல்களாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.